ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து அரசனோட ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. வாவ், மெஸ்மரைசிங், அவ்வளோதான். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. சிலம்பரசன் வந்து ஆக்சுவலாக இதில் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க, சொல்லாமல் இருக்காங்க, மாற்றி மாற்றி பேசினாங்களா? எங்கே பண்ண போகிறாங்க சிலம்பரம்? அவங்களுடைய ரேஞ்சுக்கு அவங்களுடைய ரேஞ்சே வேறு வேறு மாதிரி ஒரு ஒரு பீக்கில் இருக்கும்போது வருவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயும் ஒரு சீன் வச்சுருந்தாங்க, தனுஷ் வேணுமா நடிக்க சொல்லுங்களே, அதெல்லாம் கோஸ் பம்பு. நான் எதிர்பார்க்கவே இல்லை அது மாதிரி சீன்லாம் வைப்பாங்கன்னு. ஆனால் அதில் சிலம்பரசனை வந்து என் தலைவனை அசிங்கப்படுத்தி விட்டாங்க நெல்சன். ஸோ அந்த சீனு. அப்புறம் வந்து அந்த கத்தி எடுக்கிற சீன்லாம் உண்மையிலேயே எதிர்பார்க்கவே இல்லை. அந்த கத்தி எடுக்கிறது, பின்னாடி திரும்புறது, அந்த திரும்ப அந்த பேக் ஷாட்னு சொல்லுவாங்களே, பின்னாடி இருக்கும்போது ஒரு ஷாட் வச்சாங்களே, என்ன சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ அவ்வளோ இந்த அளவுக்கு நுணுக்கமாக எடுக்க முடியுமான்னு எனக்கே தெரில. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்க, உண்மையிலேயே சூப்பராக இருந்தது. வெயிட்டிங்லேயே வெறியாகுது, இப்போயே வெயிட்டிங்லேயே வெறியாகுதுன்னா ட்ரெய்லர் வந்த பிறகு எப்படி இருக்கும்? ட்ரெய்லரோட படம் வந்த பிறகு அதான் பொங்கல். பொங்கல்னா பொங்கல், என் தலைவன் எஸ்டிஆர் பொங்கல். உண்மையிலேங்க சும்மா நான் வந்து ஒரு ஹைப் ஏற்றுன்னு அவங்க சொல்லவே விரும்பலை. நீங்கள் போய் அந்த ப்ரோமோ வேணுமா பார்த்துட்டு வாங்க, சொல்கிறேன். என் தலைவனுக்கு ரொம்ப நாள் கழித்து ஒரு நல்ல படம் வாச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக ரொம்ப நல்ல படம்னா மாநாடு, வேறு மாதிரி ஹிட் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நல்ல படம்னா இப்போ வட சென்னையில் ஒரு பார்ட்டாக வர போகிற அரசன். இந்த படம் தான் வேறு மாதிரி ஹிட் ஆக போகுது, வேறு மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை. எல்லா சீனும் தத்ரூபமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுவும் பெரிய பெரிய ஆள் வச்சு எடுக்கும்போது சொல்லவா வேணும். நீங்களே பாருங்கள், மறந்துடாதீங்க. ப்ரோமோ பார்த்துட்டு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஞாபகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா வேண்டாம். இல்லைன்னா இப்போயே கமெண்ட் பண்ணிட்டு போங்க, கமெண்ட் பண்ணிட்டே போங்க. லைக் பண்ணுங்கள், விருப்பம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறேன் அடுத்த டைலாக் கூட.